வபரகாத்துஹு.
झट बोल के असरार इफ्सा नहीं करना।
जी।
हाँ, धीरे धीरे आना, आहिस्ता आहिस्ता।
صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. நம்மை எல்லாம் முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் இன்னும் யாரின் காரணமாக இந்த சர்வ லோகமும் படைக்கப்பட்டதோ அந்த கருணை நபியுடைய உம்மத்தாகவும் கண்மணி ஃபைசின் ஆயத்துடைய குலாமாகவும் காதிர் வலி சர்க்காருடைய காதலர்களாகவும் படைத்து இன்னும் தன் உஜூதில் சதா காட்டிக்கொண்டே இருக்கின்றானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் அல்லாஹு தாலா இந்த வினாடி தன்னுடைய இறைநேசர்களுடன் அவனுடைய இறைநேசரான காதர் வலி சர்க்காருடைய தர்பாரில் நம்ம எல்லாம் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் அழகு பார்க்கறாங்க. மஹபப்தன் முஅரஃப.
அன்பர்களே, தோழர்களே,
உன்கே மர்சி பர் ஹம் ஜமா ஹுயே हैं.
அல்ஹம்துலில்லாஹ்.
நாம விருப்பத்தின்படி நாம சேர்ந்திருக்கோம்.
பேஷ் அல்லாஹ்.
அஹபப்தன் முஅரஃப. எப்படி எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் அப்படி எல்லாம் சேர்ந்து கூட்டிட்டு பார்க்கறாங்க.
அன்பர்களே, தோழர்களே, ஒரு மனிதர் டெல்லியிலேன்னு புறப்பட்டு அவர் கௌசே பாக் சர்க்காரை பார்க்கறதுக்காக கௌசுல் ஆலம் மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி எஜமான பாக்குறதுக்காண்டி பகதாத் ஷரீஃபுக்காக அவர் புறப்படுறதுக்கு தயாராகிறார். அவர் என்ன பண்றாரு, மறுநாள் காலையில புறப்பட போறார். அவரு எஜமானுடைய தர்பார்ல கொண்டு போய் போடுறதுக்காக போர்வையும் சர்க்காருடைய தர்பார்ல கொடுக்கறதுக்காக காணிக்கையும் எடுத்துட்டு புறப்படுறதுக்காக தயாராயிருக்கிறார். எங்களை டெல்லியில. அன்னைக்கு இரவு மனாம்ல கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு எஜமா அவருங்களே அவருடைய கனவுக்கு வராங்க. வந்து கேக்குறாங்க, எங்க கிளம்புறப்பா அப்படின்னு. அவரு எஜமான் தாங்கிறத விளங்கிக்கிட்டார். உடனே சொல்றாரு, சர்க்கார் உங்களை பாக்குறதுக்கு தான் பகதாத் ஷரீஃபுக்காக நான் புறப்படுறேன் அப்படின்றார்.
உடனே சர்க்கார் சொன்னாங்களா, நான் தான் டெல்லியில இருக்கிறேனே, நீ எங்க பகதாதுக்கு போறேன்னு நாங்களா சர்க்கார். உடனே அவர் ஆச்சரியமா கேட்டாரா, எஜமான நீங்க எங்க இங்க இருக்கீங்க? சர்க்கார் சொன்னாங்களா, நிசாமுத்தீன் மஹபூபே இலாஹில நான் தானே இருக்கிறேன், நீ எங்க இங்க விட்டு போட்டு பகதாதுக்கு போற? அவர் எஜமான் நிசாமுத்தீன் மஹபூபே இலாஹி சர்க்காரோட முரீத் அவரு. அவர் எங்க போறாரு? சர்க்காரை ஜியாரத் செய்யணும் அவருக்கு ஒரு ஆசை. அவர் எதனால எங்க போறாரு? பகதாத் ஷெரீப் போறாரு. அப்ப சர்க்கார் மனாமுல வந்து என்ன சொல்றாங்க, நான் தான் ஒரு ஷேக் நிசாமுத்தீன்ல இருக்கிறேன்ல, நீ எங்க பகதாதுக்கு போற? அதனால இந்த பூவை கொண்டு போய் ஒரு ஷேக்கு மேல கொட்டி இந்த ஹதியாவை அவங்கள்ட்ட கொடு, நீ என்ன பார்த்தது அங்க நிறைவேறிடும் நாங்களாம் சர்க்கார். அன்பர்களே, தோழர்களே, நம்ம நாகூர் ஷெரீஃப்ல வந்து உட்கார்ந்துருக்கணும்,
பார்க்க வந்த நோக்கம் நிறைவேறும்.
நிறைவேறு. நம்ம நாகூர் ஷெரீஃப்ல வந்துட்டு இருக்கோம். அன்பர்களே, நம்ம ஜியாரத்தை முடிச்சிட்டோம். நாகூர் எஜமானுடைய ஜியாரத்து நமக்கு கிடைச்சிருச்சு. நாகூர் எஜமானுடைய தீதார் கிடைக்கணுமா இல்லையா? அவங்கள ஜியாரத் செஞ்சுட்டு வந்துட்டோம். ஆனா அவங்கள பார்த்தோமா? கிடையாது. அவங்கள பார்த்தோமா? கிடையாது. அப்ப ஜியாரத்து இங்க கிடைச்சிருச்சு, தீதார் எங்க கிடைக்கும்? நம்மளுடைய ஷேகுடைய சூரத்துல தான் கிடைக்கும். நம்ம இங்கிலேன்னு கிளம்பி அஜ்மீர் போனாலும் அஜ்மீர் சர்க்கார் நம்மளை விரும்ப மாட்டாங்க. காரணம் என்ன? உனக்கு என்ன தேடுதா, நீ ஒரு ஷேഖ்ல போய் என்ன பாத்துக்க. கௌசல் ஆலம் சர்க்கார் என்ன சொல்லுவாங்க, உனக்கு என்ன தேடி நீ ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த, நான் தான் உன் ஷேഖ்ல இருக்கிறேன்னு, அங்க போய் என்ன பாத்துக்க. அப்படி ஒரு சில்சிலால அப்படி ஒரு நிஸ்பத்தோட அல்லாஹ் நம்மளை சேர்த்து வச்சிருக்கிறாங்கிறது நம்ம விளங்கணும். காதிர்வலி சர்க்காரை நாடி வந்தோம், சர்க்கார் தன்னுடைய ஜியாரத்தோட நம்மளை விடல, நம்மளை எல்லாத்தையும் இங்க சேர்த்து சர்க்காருடைய உள்ளத்துல எந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கோ அதை நமக்கு ஷேக்குடைய நிஸ்பத்தை கொண்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க சர்க்கார். இங்க வந்து உட்கார்ந்துருக்கு. அன்பர்களே, எஜமானுடைய உத்தரவு பேர்ல அவங்களுடைய பிச்சை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை அவங்க நமக்கு சதக்காவா கொடுத்தாங்க. இப்ப நம்ம நான் இல்லை நான் இல்லைன்னு பாட்டு படிச்சோம். நான் இல்லை நான் இல்லைன்னா நோக்கம் என்ன? அப்ப என்ன, நானும் அல்லாவா என்று நோக்கமா? கேட்டா கிடையாது. நான் இல்லை என்று சொல்வதை கொண்டு நோக்கம் என்ன? என்ன போல நான் இல்லை என்று சொல்வதை கொண்டு நோக்கம் என்ன? நான் சுயமாக இல்லை, அல்லாவை கொண்டுதான் நான் இருக்கிறேங்கிறது தான் நோக்கம். இங்க நோக்கம் என்ன போல, நான் சுயமா இல்லை. நம்மளுடைய சில்சிலாவுடைய மஸ்லக் என்ன மோலா? உஜூதியத் ஜாத்து தோ, உஜூதியத் ஜாத்து தோ. நம்ம சில்சிலாவுடைய மஸ்லக் என்ன மோலா? நான் கவனிக்கிறீங்க நிஜமா அவங்க சொன்னதுக்கா அவங்க தான் இது இந்த நிஸ்பத்துல அவங்க தான் பேசுறாங்க, புரிஞ்சுங்களா? நமக்கு என்ன தெரியும் மோலா?
நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம ஜாஹில், நான் ஜாஹில் அசல்ல. இந்த இர்ஃபான் அவங்களோட சதக்கால அவங்க வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க, புரிஞ்சுங்க? அப்ப என்ன மௌலா, நான் இல்லை நான் இல்லை என்பதை கொண்டு நோக்கம் என்ன? நான் சுயமாக இல்லை, எனக்கென்று சுயம் எதுவும் இல்லை, அதான் நோக்கம். அப்ப என்ன மௌலா? அப்ப இப்ப இருக்கிறது என்ன? என்ன மௌலாவை கொண்டு நான் இருந்துட்டு இருக்கிறேன், என்ன அல்லாஹ் காட்டிட்டு இருக்கிறான். நான் சுயமா கிடையாது, எனக்கு சிஃபாத்து கிடையாது, எனக்கு உஜூது கிடையாது. நாங்க எல்லா எஜமானுடைய முரீதுகள், உங்க உஜூதுனா என்னன்னு தெரியும், கிடையாது. சிஃபாத்து எனக்கு கிடையாது, எனக்கென்று அனா கிடையாது, குவத்து இந்த நான் என்பது எனக்கு சொந்தமானது கிடையாது, எனக்கென்று எந்த ஒரு சக்தியும் கிடையாது. அணு அணுவாக அலசி பார்த்தேன், எங்கேயாவது நான் இருக்கேனா, என்னுடைய கமாலாத்துகள் இருக்கா, என்னுடைய திறமை எதுலயாவது இருக்கான்னு பார்த்தேன், எதுலையுமே கிடையாது. அதுதான் பிலாலிஷா சர்கார், பிலாலிஷா ஜுஹூரி கிப்லா தவலல்லாஹு உம்ரஹு, அல்லாஹ் அவங்களுடைய ஹயாத்தை நீடிச்சு வைப்பான். அவர்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ண ஆஃபிய சலாமத்தை அல்லாஹ் கொடுக்கணும். எதுமா அவங்க தாதா சர்க்கார் நூரி நாயகத்தை பத்தி சையது நூரி பாட்டு நம்ம கேட்டோம். அதுல அவங்க ஒரு செய்தி எழுதுவாங்க, ஒரு வரி, இறைவனை நான் தேடிய ஒரு காலமும் உண்டு. எஜமானே உங்க நிஸ்பத்து கிடைக்கிறதுக்கு முன்னால நான் அல்லாவை தேடிட்டு இருந்தேன். அல்லாஹ் எங்க இருக்கிறான்? 7 வானத்துக்கு மேல, அதை தாண்டி அரிசி எங்க இருக்குது, அதுல அல்லாஹ் இருக்கானா, அவனை எப்படி நம்ம பாக்குறது, எப்படி அடையிறது அப்படின்னு இறைவனை நான் தேடிய ஒரு காலமும் உண்டு. என்னைக்கு உங்க நிஸ்பத்து கிடைச்சிச்சோ அன்னைக்கு எனக்கு என்ன விளங்கி போச்சு, நான் சுயமா இல்ல, என்னையே மௌலா தான் கூட இருந்து காட்டிட்டு இருக்கிறாங்கிற அசரார நீங்க சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு இப்ப நான் என்னை தேடும் மாறுதலும் உண்டு. இப்ப எனக்கு என்னதான் தெரியுது, என்னுடைய ஒவ்வொரு அசைவுலையும் மௌலாவுடைய குவத்தான் இருக்குது. அல்லாஹ் தான் என்ன அசைய வைக்கிறான், என் கூட இருந்து என்ன அசைய அல்லாஹ் வைக்கிறான், மௌலாவுடைய குவத்தை கொண்டு தான் நான் அசைறேங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப என்னுடைய செயல் என்று நான் எதெல்லாம் விளங்கணும், தொழுகைய நான் தொழுதேன் அப்படின்னு சொல்றோம் மௌலா, நான் தொழுதேன்னு என்று சொல்வதற்கு நம்ம என்ன செஞ்சோன்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது. ஏன் பாருங்கள,
மசலன்
மசலன் அதுக்கு உதாரணம் என்ன, நான் என்று இந்த ஜிஸ்மு இருக்கிறதுக்கு இந்த ஜாத்
தொழுகை எதுக்குன்னா அகிமி ஸலாத்த. சரி, குர்ஆன் என்ன சொல்லுது? வமன் ஷாஅ ذكره.
போறோம். தொழுகை அல்லாஹ் திக்ர் செய்யறது. அப்ப நான் செய்யலைங்கிறதுக்கு தலீல் அதை எடுத்துட்டு அவனுக்கு தான் ஆட்டங்கிறது.
அப்ப என்ன மௌலா, அவனுடைய நாட்டத்தை கொண்டு தான் அவன் தான் நம்மள தொழுகை வைக்கிறதுக்குரிய நாட்டத்தை மௌலா தான் போட்டான். ஜி, இப்ப நம்ம நிக்கணும்ல.
இல்லம்மா,
ஜி ஜி
ஹயாத் அல்லாஹ் அது சொல்லுங்க, சப சிபான்னு சொல்லுங்க.
ஹயாத் ஜி. அப்ப சப சிஃபத்து இந்த மையத்திலேண்டு
இல்ல, குர்ஆன் ஹதீஸ் படி நம்ம தாலீம் படி அப்படி சொல்லுவோம்.
ஜி
ஹயாத் அல்லாஹ்
குர்ஆன் ஹதீஸ் படி அதன் அடிப்படையில நம்ம ஒரு தாலீம் படி இந்த ஹயாத்து அல்லாஹ்க்கு சொந்தம். ஜி, நம்மளுடைய அசல் மையத்து. ஜி, இல்மு அல்லாஹ்க்கு சொந்தம்.
இல்மு அல்லாஹ், இராதா அல்லாஹ், குத்ரத் அல்லாஹ், சமாத் பசாரத் அல்லாஹ், கலாம் அல்லாஹ்.
ஜி, இராதா அல்லாஹ்வுக்கு சொந்தம். குதிரத்து அல்லாஹ்வுக்கு சொந்தம். சமாத்து அல்லாஹ்வுக்கு சொந்தம். பசாரத்து அல்லாஹ்வுக்கு சொந்தம். கலாம அல்லாஹ்வுக்கு சொந்தம். ஜி
இவ்வளவும் தொழுவத்துக்கு தொழுவு நடத்துறதுக்கு தேவை.
ஜி இவ்வளவும் தொழுவை நடத்துறதுக்கு தேவை. ஜி, இருந்தாதான் அந்த தொழுகை நடத்த முடியும், தொழுக முடியும், ஜி திக்ர் செய்ய முடியும்.
இருந்தா தான் நடத்த முடியும். அவனுக்கு
ஜி, அப்ப அந்த மனிதர் ஜி நம்மளுடைய அசல் என்ன?
மையத்தை அப்படி இது சொல்லிட்டு இல்ல, மையத்தை தொழுவோமா?
மையத்து தொழுவுமா? மையத்தால தொழுவ முடியாது, நம்ம பாக்குறோம். ஜி
ஜாஹில் தொழுதா கூடுமா?
ஜாஹில் தொழுதா கூடுமா?
ஒருத்தர் சட்டமே தெரியல, தொழுகை பத்தி தெரியல,
ஜி ஒருத்தருக்கு சட்டமே தெரியல. ஜி இல்ல அவர் ஒரு லூசா இருக்கிறார், அவருக்கு என்ன கிடையாது, அறிவு இல்ல, இல்மு இல்ல, அறிவு இல்ல, அவருக்கு சிந்தனையே இல்லை. அவர் தொழுவ முடியுமா? முடியாது. இராதா நாட்டம் இல்லை, அவருக்கு வந்து தொழுகணுங்கிற அந்த நாட்டம் இல்லை, அவரால தொழுவ முடியுமா? முடியாது.
ஒருத்தர் தொழுதுங்கிற எண்ணமே வரல.
எண்ணமே வரல.
யோசிச்சு உட்காந்துருக்க, ஒண்ணுமே ஓட மாட்டேங்குது அவனுக்கு.
ஜி ஜி
சில பேர் உட்காந்துருவாங்களே, பிரமிச்சா மாதிரி பிரமிச்சா மாதிரி உட்காந்துருப்பான். என்னண்டா என்ன என்ன ஒண்ணுமே வர மாட்டேங்குது, என்ன செய்யுது என்ன செய்யுது, ஒண்ணுமே நாட்டம் வர மாட்டேங்குது.
ஜி அவரு தொழுவாரா? மாட்டார். ஜி ஒருத்தவர்கிட்ட குவத்து இல்லை, குவத்து இல்லாம படுத்த படுக்கையில கிடக்கிறார், அவரால் எந்திரிச்சு தொழுவ முடியுமா? முடியாது.
சமாத் பிரசாத்
சமாத்து பசாரத்து இல்லை அவர்கிட்ட, அவருக்கு பார்க்கவும் அவரால முடியல, அவருக்கு கேட்கவும் முடியாதுல, அவர்ல கலாம் அவரால ஓதவும் முடியாது. அப்படிங்கிறவரால என்ன செய்ய முடியாது போல, அவனை திக்கரும் செய்ய முடியாது, அவனை வணங்கவும் முடியாது. அப்ப அல்லாஹுவை வணங்கணும்னா இந்த சப சிஃபத்தும் தேவை, இந்த 7 சிபாத்துகளும் தேவை. இந்த நம்மளுக்கு சொந்தமான இந்த மையத்து ஜாஹில் இல்மு இல்லாத நிலை, நம்மள்ட்ட நாட்டம் இல்லாதது, நம்மளுக்கு சக்தி என்பது சும்மத்து, புக்குமத்து, இஜிசு, உம்மியத்து, இது எல்லாம் இது நம்மளுடைய அசல். அதாவது என்ன, குருட்டு தன்மை, செவிட்டு தன்மை, இதான் நம்மளுடைய அசல். அப்ப இந்த நிலையில நம்மளுடைய அசல் அந்த 7 சிஃபாத்து இருக்குதுல்ல, இதை வச்சுட்டு நம்மளால தொழுவ முடியாது.
வச்சுட்டு தொழுக முடியாது.
இப்ப அல்லாஹுவை வணங்கணும்னா ஹயாத்து வேணும், இல்மு வேணும், இராதா வேணும், குதிரத்து வேணும், சமாத்து வேணும், பசாரத்து வேணும், கலாம் வேணும்.
ஹயாத்து, இல்மு, இராதா, குதிரத், சமாத், பசாரத், கலாம், அது எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம்.
இது எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம்.
நீ எப்படி நம்ம எப்படி தொழுவ முடியும்?
நம்ம எப்படி அல்லாஹ்வை வணங்க முடியும்?
இது இல்லாம நம்ம எப்படி இருக்க முடியும்?
இது இல்லாம நம்மளால எப்படி இருக்க முடியும்?
அதனாலதான் நான் இல்லைன்னு சொல்றோம்.
அதனாலதான் நான் இல்லை என்று சொல்றோம்.
இது எல்லாம் சொந்தக்காரன் அல்லாஹ்.
இதுக்கு எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ்.
இது நேர் எதிரானது தான் நமக்கு சொந்தம்.
இதுக்கு நேர எதிர்ப்பானதான் நமக்கு சொந்தம்.
அது யாருக்கும் பலன் அளிக்காத ஒன்று.
அது யாருக்கும் பலன் அளிக்காத ஒன்று. அந்த மாதிரி நிலையில உள்ளவனை இந்த துனியால யாரும் நம்ம வைக்கவே மாட்டோம். மௌத்தா ரூஹு இல்லாத ஒருத்தவனை நம்ம என்ன பண்ண மாட்டோம், வைக்கவே மாட்டோம். கொண்டு போய் கபர்ல அடைக்கிறோம்.
நம்ம தொழுவோம் எதிர்பார்க்கவும் மாட்டோம், ஏன் தொழுகிறேன்னு கேட்கவும் மாட்டோம்.
அவன் தொழணும்னு எதிர்பார்க்கவும் மாட்டோம், ஏன் தொழுறேன்னு கேட்கவும் மாட்டோம்.
கொண்டு உள்ள வச்சுதான் பார்ப்போம். சீக்கிரம்
உள்ள வைக்கதான் பாப்போம் நம்ம சீக்கிரம். அவனால மேலேயே இருக்க முடியாது, பூமிக்கு மேலேயே இருக்க முடியாது.
நாரி போட கொஞ்ச நேரம் வச்சுட்டு
கொஞ்ச நேரம் வச்சா ஊடு நாடிக்கணும் அன்பர்களே. அப்ப அவனை வணங்குறதுக்கு இல்லாம
இல்ல மாஷா அல்ல, இல்ல மாஷா நல்லடியார்களுக்கு நாராது.
அல்லாஹ் நல்லவர்களுடைய உடம்பு ஜிஸ்மு எந்த படாது போல நாராது. அப்ப அவனை வணங்குறதுக்கு நம்மளுடைய அந்த அவனை வணங்குறதுக்கு அவனை அந்த 7 சிஃபாத்தை நம்மள பிரதிபலிக்க வச்சாதான் அவனை வணங்க முடியும். இப்ப போய் தொழுகைக்கு போய் நிக்கிறோமா மோலா? அப்ப ஹயாத்து யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்க்கு சொந்தம். யாருக்கு சொந்தம் மோலா? அல்லாஹ்க்கு சொந்தம். அந்த இல்மு தொழுகை எப்படி தொழுகணுங்க கூடிய அந்த இல்மு யாருக்கு சொந்தம் மோலா? அல்லாஹ்க்கு. நீங்களும் சப்தமா சொல்லுங்க மோலா. யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்க்கு சொந்தம். தொழுகக்கூடிய அந்த நாட்டம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்க்கு சொந்தம். தொழுகிறதுக்கு அந்த கூவத்து இருக்குது இல்ல, அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்ட்டு நீங்க தக்பீர் கட்டுறதுக்கு அந்த கையை தூக்குறதுக்கு கூவத்து வேணும்ல, அந்த கூவத்து யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்க்கு சொந்தம். அடுத்து கூவத்து, அடுத்து என்னது மோலா? சமாத், கேட்கக்கூடிய தன்மை. இமாம் தொழு வைக்கும் போது
இல்லம்மா, நாம தொழுவும் போது சமா தேவை இல்லையாப்பா? நான் அல்ஹம்துன்னு சொல்லிட்டு நம்ம காதுல விழுற அளவு சொல்லணும்.
சொல்லணும்,
ஓரளவு தன்மையில சொல்றாங்கன்னா நம்ம காதுக்கு கேட்கிற அளவு சொல்லிக்கணும்.
சொல்லுங்க ஜி
அதான் மசலா இல்லையா? மனசுக்குள்ள ஓதுனா கூடாது, அது நம்ம காதுல விழுற அளவு அந்த அளவு நம்ம காதுல விழுற அளவு சொல்லிக்கணும்.
கூடாது. ஜி ஜி அப்ப நம்ம காதுல உழுவுற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும், சொல்லிக்கணும். அப்ப சொல்லிக்கிட்டே வரணும்.
அப்பதானே அடுத்தது அடுத்தது கரெக்டா சொல்லிட்டே வரும். சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்னு தெரியணும்ல.
ஜி
காதுல விழுந்தாதான் இது சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்னு தெரியும்.
ஜி போதும்.
அடுத்தடுத்து ஆயத்தை ஓதுவேன். இல்லாட்டி சொன்னதே சொல்லிட்டு இப்ப காதுல விழுந்துட்டான், சொன்னா இல்லையான்னு சந்தேகத்துல.
ஜி அப்ப அதுக்கு என்ன தேவை மோலா? சமாத், கேட்கக்கூடிய தன்மை தேவை. அடுத்து என்ன மோலா? பசாரத். தக்பீர் எப்படி கட்டணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பசாரத்து வேணும். அதை நம்மள சரியா செய்யறோமாங்கிறத பாக்குறதுக்கு என்ன வேணும் போல?
தொழுகையில அக்கம் பக்கம் சஜ்தாவுடைய இடத்தை பார்க்கணும்.
ஜி.
கியாமல சஜ்தாவோட இடத்தை பார்க்கணும், கண்ணு மூடி தொழக்கூடாது, மறு அப்படித்தானே இல்லையா?
கியாமத். ஜி. பார்க்கணும். ஜி. ஜி.
சஜ்தாவோட இடத்தை பார்க்கணும்.
சஜிதாவுடைய இடத்தை பார்த்து நின்று தொழணும்.
ருக்குல பெருவிரல்ல பார்வை பண்ணணும்.
ருக்கு பெருவரல பார்க்கணும். ஜி.
கியாமல தக்பீர் கட்டி விட்டு மணி என்னன்னு பார்க்க கூடாது.
பார்க்கக்கூடாது. ஜி.
யார் யார் பக்கத்துல என்ன செய்யறா எங்க சொல்லிறான்னு பார்க்க கூடாது.
பார்க்கணும். ஜி. அப்ப ஜி
அப்ப அதுக்கு பசாரத் தேவை.
அதுக்கு பசாரத் தேவை. ஜி. அடுத்து கலாம். நம்ம தொழுகிறதுக்கு அல்லாஹ் அக்பர்னு சொல்றதுக்கு, சூறாவை ஓதுறதுக்கு, தக்பீரை சொல்றதுக்கு என்ன தேவை? மலா கலாம் தேவை, பேசக்கூடிய ஆற்றல் தேவை.
பேசக்கூடிய ஆற்றல் அது அல்லாஹ்.
அதுவும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். இப்ப இந்த சப சிஃபத் இல்லாம, இந்த ஏழு அல்லாஹ்வுடைய அல்லாஹ் நமக்கு நம்மள பிரதிபலிக்கிற இந்த ஏழு சிஃபாத்துகள் இல்லாம நம்மளால அவனை வணங்க முடியாது. அன்பர்களே, இந்த அடிப்படையில இந்த இர்ஃபான ஷேக்கு கத்து கொடுத்த அந்த
இந்த ஏழும் அவனுக்கு சொந்தமானது.
சொந்தமான
இந்த ஏழுக்கு நேர் மாற்றமானது தான் நமக்கு சொந்தம்.
ஜி.
அந்த மாற்றமானதை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அப்ப அவனுக்கு சொந்தமானதை வச்சா தான் தொழுக முடியும், திக்ர் அல்லாஹ் ஞாபகம் செய்ய முடியும்.
ஜி. ஜி.
அப்ப திக்ர் யாரு செஞ்சா?
அல்லாஹ். ஜி.
என்னில் இருந்து எல்லாம் செய்வது ஹக்கே தான் வேறில்லை.
ஹக்கு தான் வேறு
அது ஏன் சொன்னார்? அடுத்தவர் சொன்னார்.
அல்லாஹ்.
அப்ப ஒண்ணுல அல்லாஹ் ஐனா இருந்து ஏழு சிபாத்துக்கு சொந்தக்காரனாகி அல்லாஹ் உன்னை தொழுக சொல்லிட்டு தூரமா அரிசில உட்கார்ந்துக்கிற, உன் முன்னால மட்டும் இல்ல.
சுபஹானல்லாஹ். ஜி. ஜி.
இதெல்லாம் கிபிலத் முசல்லின்னு சொல்லி சில பேரு அல்லாஹ் முன்னாடி நிக்கிற மாதிரி தண்ணீர் கட்டுறாராம். தம்பி இந்த மாதிரி அழுத்தி கட்டுறாராம். ஹவுதுல உள்ள விட்டு கழுவுனான ஒரு ஆளு ஹவுஸ் உள்ள சஃப்பு நாள் நாள் கூட ஹவுஸ் நாள் கூட இல்லை, எதிரில் ஒரு ஆள் உட்காந்துருந்தான்.
ஜி. ஜி.
விட்டு விட்டு அம்மா என்ன செய்யறேன்னு கேட்டாராம்.
ஜி.
அதான் சொன்ன நிஜமா ஷைத்தானை எதுக்கிறதுக்கு கவசம் அணிகிறேன்டாராம் அந்த ஆள். இல்லாத
ஜி. ஜி.
அப்படியா?
அல்லாஹ்.
அவன் சொன்னானா, என்ன நீ கவசம் அணியிற, ஒரு டுஸ்ல உன் கவசத்தெல்லாம் கிழிச்சிட்டு விட்டானா, எதுக்கு கவசம்
அல்லாஹ்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ கஷ்டப்பட்டு அணிவ, நான் உள்ள பூந்து காத்த வெளியாக்கணும்னா கவசம் கிழிச்சிடும் அப்படின்ட்டான் அவன்.
ஜி.
அப்ப சைத்தான எதுக்கிறதுக்கு நீ எதுக்குங்கன்னு சொல்லல குர்ஆன்ல. வைமா என்சகன்ன மின ஷைத்தானி நஸ்வுன் ஃபஸ்தைது பில்லா.
அல்லாஹ்
ஃபஸ்தைது பில்லான்னு கை அவசியம் கூடாதுங்க.
கூட இருக்கிற. ஜி.
கூட இருக்கிறான் அல்லாஹ், அவனுடைய உதவியை நீ நாடிக்கிட்டா அவன் பயப்படுவான்.
வாஹ் வாஹ். அல்லாஹ்.
தக்கர ஹனச, நீ தாக்கிரா போயிட்டா அவன் தூரம் போவான்.
அல்லாஹ்.
இதா கஃபல வசுவச, நீ காஃபிலா இருந்தா உன் பக்கத்திலே உட்காந்து தோல்ல கை போடுவான்.
அல்லாஹ். அல்லாஹ்.
அப்ப ஏழு சிபாத்துக்கு சொந்தக்காரனாகி அல்லாஹ் அவன் ஒரு பக்கம் தொழுகக்கூடிய முசல்லி ஒரு பக்கம் இல்லை.
ஜி. அல்லாஹ்.
என்ன, நான் கூடவே இருக்கிறேங்கிற அல்லாஹ்.
ஜி. அல்லாஹ்.
என்ன ஆயிருக்குன்னா, ருக்குலேருந்து ஒரு மனுஷன் எந்திரிக்கும் போது சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் எந்திரிக்கிறான்.
ஜி.
சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் புகழ்ந்தது யாரு? ருக்குல தொழுவ முடியும்.
ஜி.
அது கேட்டது யாரு? ஹக் ஜல்லஷானஹு. அப்ப சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் யாரு சொல்லணும்?
அல்லாஹ்.
கேட்டவன் சொல்லணும்.
ஜி, கேட்டோம்.
மனுஷன் சொல்லிக்கிட்டு எந்திரிக்கிறான்,
அல்லாஹ்.
நம்மள சொல்லிக்கிட்டு எந்திரிக்கிறோம்.
ஜி ஜி.
ஹதீஸ்ல எப்படி வருதா? இன்னல்லாஹ யகூலு ஃபீ லிசானி அப்திஹி சமி அல்லாஹு லிமன் ஹமீதா.
அல்லாஹ்.
இருக்கா இல்லைங்களா? இல்லையா? அப்துடைய நாவல சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் அல்லாஹ் தான் சொன்னான்.
அல்லாஹ் அக்பர்.
அப்ப அல்லாஹ் எங்க இருக்கான்?
சுப்ஹானல்லாஹ்.
தொழுவு சொன்ன அல்லாஹ் குபிலாவுல மட்டும் இல்ல, ஐன முசல்லி தொழுவ ஐனா இருக்கிறா.
அல்லாஹ்.
இருந்து அவன் ஹயாத் இல்லாடி மையத்தை எந்திரிச்சு நிக்காது.
சுப்ஹானல்லாஹ். ஜி ஜி.
அவன் இராதா இல்லாடி தொழுவு நாட்டம் வந்திருக்காது.
ஜி
அவன் குவத்து இல்லாடி கை தூக்கி தக்பீர் கட்ட முடியாது.
ஜி ஜி. அப்ப நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்த 7 சிஃபாத்.
அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்றாரு, என்னில் இருந்து எல்லாம் செய்வது ஹக்கே தான், வேறு இல்லை.
ஜி. ஹக்கேதான் வேறில்லை. ஜி.
நான் இல்லை நான் இல்லை என்றால் நான் அவனா ஆயிட்டேன்னு அர்த்தம் இல்லை.
அர்த்தம். அல்லாஹ்.
ஆனா நீ குப்பையா போயிடுவேன்,
அல்லாஹ்.
கபிரா போடுவான்.
ஜி
என்ன
ஜி.
நான் அவனா ஆக முடியாது ஒரு காலம். தன்னுடைய ஹக்கீகத்தை நபி காபிரா போடுவான்.
ஜி. அன்பர்களே, அப்ப அல்லாஹ் ஜி
நான் இருக்கிறேன் என்னில் இருந்துங்கிறார். அடுத்து சொல்றாரு பாருங்க, நான் இல்லை நான் இல்லை நிச்சயமாக நான் இல்லை, என்னில் இருந்து எல்லாம் செய்வது ஹக்கே தான்.
நிச்சயமாக நான்
என்னில் இருந்து சொல்றார் பாருங்க. மறுபடியும் தன்னை இஸ்பாத் செய்கிறார், தன் தைரியத்தை இஸ்பாத் செய்கிறார்.
ஜி. சுப்ஹானல்லாஹ்.
அந்த பையன் மறுபடியும் எல்லாம் செய்வது ஹக்கே தான், வேறு இல்லை.
ஜி ஜி. வேறு.
ஆனா எது எது ஹக்கு செய்து
ஜி.
ஆனா அதுவே எல்லாமே செஞ்சுட்டு அல்லா பேர படிய போற ஒரு கூட்டம் இருக்கான்.
ஜி.
எல்லாம் அவன்,
எல்லாம் அவன் செய்.
எல்லாம் அவன் செயல். அவன் சொல்ற அவன் வேற, அவன் தான் எல்லாமுமா ஆயிட்டாங்க ஆதியில இருந்த அல்லா.
ஜி. அல்லாஹ். நவுது பில்லாஹ்.
அப்படி ஆகல நம்ம தனியா ஈமான் அப்படி இல்லை.
ஜி
நான் என்று ஒன்று இருக்கு, அந்த நான் யாருக்கும் பலனளிக்காத நான்.
ஜி. ஜி. அல்லாஹ்.
என்னை நானே பார்க்க முடியாது, நான் பிறரையும் பார்க்க முடியாது, நீங்க என்ன பார்க்கவும் முடியாது, எதையும் பார்க்க முடியாது அவன் இல்லாம.
அல்லாஹ்.
அந்த மாதிரி தன்னை வச்சுக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
அல்லாஹ். ஜி.
நான் क्या है समझ के तो बस है खिलाफत का मुस्तैद हो जाता है।
அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
ஐனித் கைரியத் में தெரிஞ்சுட்டா खिलाफत எது பண்ண தாதா சார்
ஜி. அப்ப அன்பர்களே, அப்ப அல்லாஹ் தன்னுடைய அந்த 7 சிஃபாத்துகளை நம்மளை பிரதிபலிப்பதை கொண்டுதான் நம்ம அவனை வணங்க முடியும்.
எதுவுமே பிரச்சனை
இப்ப 7 சிஃபாத்துகளை அல்லாஹ் பிரதிபலிக்க செய்யறான் அப்படின்னா நம்ம என்ன விளங்கிக்க கூடாது, அல்லாஹ் எங்கேயோ இருந்துகிட்டு நம்ம அவனுடைய சிஃபாத்துகளை நம்மளேன்னு வெளிப்படுத்துறாங்கிறத நம்ம விளங்க கூடாது.
அவன் சிபாத்து அவன்ல தான் இருக்கும்.
அவன் சிஃபாத்து அவன்ல தான் இருக்கும்.
இப்போ இவங்க என்ன என்ன படி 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 முழுசா ராமானியா உலவி அபூபக்கர் உலவி, மௌலவி அபூபக்கர், மௌலவி அல் ஹாஃபிஸ் அபூபக்கர் உலவி.
உலவி. ஜி. ஜி. ஜி.
இப்ப உலவிங்கிற பட்டம் இருக்க, அது வெளியில இருக்கா அவங்கள இருக்கா?
அவங்க
தாழ்ல கொடுத்துருக்காங்க வேற.
ஜி.
இவங்க உலவிங்கிறதுக்கு தலீல் கொடுத்துருக்காங்க. ஆனா உலவி இவங்க தான், பேப்பர் கொடுத்த சனது கிடையாது.
ஜி.
அதுக்கு சனது உலவிங்கிறதுக்கு சனது இருக்கு.
ஜி.
ஹாஃபிஸுங்கிறது யாரு? இவங்க தான்.
ஜி.
இது ரெண்டும் அவங்கள இருக்கு. எப்ப தெரியும்? பயான் செய்ய விட்டு பார்த்தா மௌலவிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஜி.
ஆயத்து ஹதீஸ்கள் ஓதும் விளக்கம் சொல்லணும்.
ஜி.
திருமறை ஓத ஆயத்துகள் ஓதும் போது பார்த்தா ஹாஃபிஸ் கரெக்டா எடுத்து ஓதுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஜி.
அல்லது பிறர் தப்பு ஓதும் போது எடுத்து கொடுக்கும்போது தெரிஞ்சிடும் அவங்க ஹாஃபிஸ்.
ஜி.
அப்போ சிஃபத்து என்பது ஜாத்துல இருக்கும்.
ஜி.
அஹ்தாலாவுடைய சிஃபத்து அவனுடைய ஜாத்துல தான் இருக்கு.
ஜி.
அது அங்கேருந்து பெயர்ந்து நம்மள வந்து இல்லை.
ஜி. ஜி.
அந்த சிஃபாத்துகள் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
சி.
அது உடையவன் தான் எதையும் செய்ய முடியும்.
ஜி.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஜி.
ஒண்ணுமில்லாத கூட அவன் இருக்கிறான், ஐநா இருக்கிறான்.
அல்லாஹ். ஜி.
வெறும் அனும் அதுமான கூட ஐநா அல்ல இருக்கிறான்.
அலினா. அப்ப அல்லாஹ் இருந்து அவனே
இருந்து வல்லாஹு வல்லாஹு ஹலகக்கும் வமா தஃஅலூன்.
ஜி. ஜி.
உங்களையும் அல்லாஹ் படைத்தா உங்களுடைய செயல்களும் நல்லா படைத்தா.
அல்லாஹ் படைச்சு.
ஆனா ஷர்ர அல்லாஹ் பொருந்தி கொள்ள வெறுக்கிறான், கயிறு அல்லாஹ் பொருந்திக்கிறான்.
ஜி. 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 அப்ப என்ன மௌலா, அப்ப அல்லாஹ் கூட இருந்து அவனே கூட இருந்து அவனுடைய அந்த 7 சிஃபாத்துகளையும் நம்மள பிரதிபலிக்க வைக்கிறான்.
சரியா போதாங்க.
ஜி. அவனே கூட இருந்து அவனுடைய அந்த 7 சிஃபாத்துகளை நம்மள பிரதிபலிக்கிறான். அதுதான் ஹக்கு, புரிஞ்சுக்க, அதுதான் உண்மை. ஏன் நம்மள இருக்கக்கூடிய அந்த 7ம் பயன் இல்லாதது, அதை வச்சு எந்த ஒரு இபாதத் செய்யும். இந்த அடிப்படையில நான் அவனை தொழுதேன், நான் அவனுக்காண்டி நோன்பு வச்சேன், நான் சதக்கா செஞ்சேன், நான் ஹஜ்ஜி செஞ்சேன்னு நம்ம அந்த நான் நான் சொல்றோமே, அந்த நான் என்னங்கிறத விளங்கிட்டா என்ன அவன் தான் செய்ய வச்சாங்கிறது உண்மை தெரிஞ்சு போயிடும்.
அனஜலீசு மன் தக்கரணி
அன ஜலீசு மன் தக்கரணி.
அகிமு ஸலாத்த லிதிக்ரி.
ஜி.
அல்லாஹ்வுடைய திக்ருக்காக அல்லாஹ் ஞாபகத்துக்காக தொழுது.
ஜி.
தொழுகையில நான் தொழுகல, என்ன அவன் தொழ வச்சான்னு வந்துட்டேன்.
ஜி.
இப்ப அவன் என்ன சொல்ற, அடுத்து தலீல் என்ன, அல்லாஹ் தான் இருந்து செய்யறாங்கிறது அர்த்தம்.
ஜி.
அல்லாஹ் அனஜலீசு மன் தக்கரணி, ஜாக்கிர் கூட நான் இருக்கிறேங்கிறான் அல்லாஹ்.
அல்லாஹ் அல்லாஹ். ஜி.
வதஹர்ரகத் பி ஷஃபத்தாஹு.
ஜி. அல்லாஹ் சொல். ஜி.
இப்ப எப்படி நான் இல்லைங்கிறது எப்படி, என்னிலிருந்து எல்லாம் செய்வது ஹக்கே தான் வேறு இல்லைங்கிறது எப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு.
ஜி. ஜி.
இல்லையா?